அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இன்றைக்கு எல்லா குழந்தைகளுக்கும் சில்ட்ரன்ஸ் டே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். kurukezhuthu புதிர் போட்டி எழுத ஆரம்பிப்போம். இடமிருந்து வலம். ஒன்று. ஆதிசங்கரர் பரப்பிய சித்தாந்தம். ஆதிசங்கரர் பரப்பிய சித்தாந்தம் அத்வைதம். அ இத் வை த இம் அத்வைதம். இரண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு. எதிரி. எதிரினா வை இருக்கு இங்கே, வைரி வைரி. அப்புறம் ஆறு. இடமிருந்து வலம். ராமபிரானால் மறைந்து நின்று தாக்கப்பட்டவன் வாலி. வாலி வாலி. பனிரெண்டு. பனிரெண்டு. மறைந்த முன்னோருக்கு திதி செய்ய ஏற்ற வட மாநிலம் வந்து கயா. இதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் மேலிருந்து கீழ். கதிர்களை அறுக்கவும் நிலத்தை உழவும் விவசாயிகள் வைத்திருக்கும் இரண்டு கரிக கருவிகள் அரிவாள். அரிவாள் கலப்பை. கலப்பை கலப்பை. சாரி, எடுக்க மறந்துட்டேன்ப்பா. பதினெட்டு. இடமிருந்து வலம். மனநிலை சரியில்லாதவரை இப்படி அழைக்கக்கூடாது. மனநிலை சரியில்லாதவங்களை பைத்தியம். பை இருக்குது. இ தி ஏ இம் பைத்தியம். பதினான்கு. மேலிருந்து கீழ். இது கண்ணை மறைத்தால் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ஆத்திரம். ஆத்திரம் கண்ணை மறைக்குதான். ஆ இ தி ர இம் ஆத்திரம். அதுக்கப்புறம் ஏழு. மேலிருந்து கீழ். தங்கமங்கை பயோலி எக்ஸ்பிரஸ் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட வீராங்கனை பிடி உஷா. பிடி உஷா. அதுதான் இது என்னதுன்னு பார்த்துருவோம். ஒன்பது. இடமிருந்து வலம் என்னது? இடமிருந்து வலம் ஒன்பது. இது உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்பர். அடி உதவுறது போல், அடி உதவுறது போல் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். இப்போ ஏழு. இடமிருந்து வலம். தங்கமங்கை பயோலி எக்ஸ்பிரஸ் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட வீராங்கனை P T Usha. P P T Usha P T Usha. ஏழு. இடமிருந்து வலம். பெற்றுக்கொள். இந்தா பிடி அப்படின்றதா. பி இருக்கு, டி தான் போடணும். பிடி.
அப்புறம் மூன்று இடமிருந்து வலம். இரு விலங்குகளின் பெயரால் அமைந்தது டேஷ் ஆட்டம். இரு விலங்குகளால் என்னது? இரு விலங்குகளின் பெயரால் அமைந்த ஆடுபுலி ஆட்டம். ஆட்டம் ஆடு புலி ஆடுபுலி ஆட்டம். எட்டு இடமிருந்து வலம். நம் தேசத்தந்தை தேசத்தந்தை காந்தி. எட்டு இடமிருந்து வலம் தேசத்தந்தை காந்தி. க இந்தி காந்தி. ஐந்து இடமிருந்து வலம். விஸ்வதா விஸ்வநாதன் ஆனந்த் இந்த விளையாட்டில் பெரும் புகழ் பெற்றார். எந்த இது? செஸ் விளையாட்டில் தான். செஸ் சே is chess. பத்து இடமிருந்து வலம். பார்வதியின் தொடக்கத்தில் உலகம். பார்வதியின் தொடக்கத்தில் பார். பார்னால உலகம்தான். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். ஆஸ்கார்னு வந்திருக்கு. கொஸ்டின் என்னதுன்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ் மூன்று. ஏ ஆர் ரஹ்மான் இந்த பரிசையை இருமுறை பெற்றுவிட்டார். ஆஸ்கார் வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் நான்கு மேலிருந்து கீழ். மகன். மகன்னா மூணாவது எழுத்து தீ இருக்குது. அப்போது புதல்வன் வராது. புத்திரன். பூ இருக்குது, இத்தி ர இன் புத்திரன். இது பதினொன்று இடமிருந்து வலம். கிரிக்கெட்டில் பேட்ஸ்மேன் எடுப்பது. பேட்ஸ்மேன் என்ன எடுப்பாங்க? ரன்னு தான் எடுப்பாங்க. ரா இருக்குது, இன்னு தான் போடணும். பத்து மேலிருந்து கீழ். யானையை தன் கட்டளைக்கு செயல்பட பழக்கி வைப்பவன் பாகன். பாயிருக்கு க போடணும், இன்னு போடணும், பாகன். இடமிருந்து வலம் பதினான்கு. லதா மங்கேஷ்கரின் தங்கையான இவரும் ஒரு பிரபல பின்னணி பாடகி ஆஷா போன்ஸ்லே. ஆஷா இருக்கு, போ இன் இஸ்லே போன்ஸ்லே. அப்புறம் பதிமூணு மேலிருந்து கீழ். பதிமூன்று. ஒரு வகை ரஷ்ய நடனம். ஒரு வகை ரஷ்ய நடனம் பாலே. பாலை நடனம். பா தான் போடணும். அப்போ பான்னு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். பதிமூணு. வருமான வரித்துறை டேஷ் அட்டையை அறிமுகப்படுத்தியுள்ளது. பான் பான். அப்புறம் பதினைந்து மேலிருந்து கீழ். மூன்று டேஷ் என்றால் ஆண்டுக்கு மூன்று விளைச்சல் என்று பொருள். மூன்று போகம். போயிருக்கு, க மட்டும்தான் போடணும். இம் இருக்கு, போகம். பதினேழு இடமிருந்து வலம். சொப்பனம். சொப்பனம் கணா கணா க நா கணா. பதினாறு மேலிருந்து கீழ். கேள்வி கேள்வி வினா. நாயிற்கு வி மட்டும்தான் போடணும், வினா. அப்புறம் பத்தொம்போது மேலிருந்து கீழ். பாமாயில் துவக்கத்தில் கண்ணனின் காதலி பாமா. ப மா பாமா. இருபது இடமிருந்து வலம். ஏமாறாதே டேஷ் ஏமாறாதே டேஷ் ஏமாற்றாதே. ஏமாறாதே ஏமாற்றாதே. ஏ மா இ றாதே ஏமாற்றாதே. பதினேழு மேலிருந்து கீழ். ஒரு வகை முட்செடி. முள்செடி க இருக்கு ரா இருக்கு. கற்றாழை க இட் ரா ழை கற்றாழை. அப்புறம் இருபது மேலிருந்து கீழ். பரமபதம் விளையாட்டில் ஏணியில் டேஷ் பாம்பில் இறங்குவது சகஜம். பரமபதம் விளையாட்டில் ஏணியில் ஏறி பாம்பில் இறங்குவது. ஏறி ஏ இருக்கு, ரீ மட்டும்தான் போடணும், ஏரி. அப்புறம் இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். எல்லை தாண்டி. இம் இருக்குது, ரீ இருக்குது. வரம்பு மீறி. வ வரம்புனா எல்லை. வ ர இம்பு ஏ வரம்பு மீறி வரம்பு மீறி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் பெற்றுக்கொள் பிடின்னு எழுதியிருக்கோம். எல்லாமே எழுதிட்டோம். ஏமாறாதே ஏமாற்றாதே எழுதியிருக்கோம். அப்புறம் மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். இதை இப்போ தான் எழுதணும் ஏரின்னு. ஆக இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.